வணக்கம். ஜோதிட உலகம் நம்ம சேனலில் ஒரு ஜோதிடம் சம்மந்தப்பட்ட பல விஷயங்கள், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பல விஷயங்களை கொடுத்துட்டு வந்துட்டுருக்கீங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்களா? நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான தகவல்கள், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான தகவல்களை கண்டிப்பாக கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறீங்களா? டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அதில் ஜோதிட உலகம் டிவி நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இருக்குது. அதை டச் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் வரும். அந்த சேனலில் வந்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. ஆக ஒரு அற்புதமான விஷயங்களை பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம சேனல் ஜோதிட உலகம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ்க்கெல்லாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.